உங்களுடைய anti acne and pigmentation பேக்ல என்னதாங்க சேர்க்குறீங்க? அது போட்ட உடனே முகம் நல்ல பிரைட்டா மாறிடுது. ஆக்சுவலா நான் வந்து பிக்மெண்டேஷன் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு வாரத்துல நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து தெரியுது எனக்கு. அந்த பிக்மெண்டேஷன் எல்லாமே படிப்படியா ரெடியூஸ் ஆகுது. ஆனா என்னுடைய ஸ்கின்னும் கூடவே நல்ல க்ளோவா மாறிட்டு இருக்கு. அந்த அன்இவன் டோன்ல இருந்து நல்லாவே ஒரு சேஞ்சஸ் தெரியுது, விசிபிளான ரிசல்ட் தெரியுது. ஆஹ் என்னதான் சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம பொருள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ப்ராடக்ட் தான். எந்த விதமான கெமிக்கல் எதுவுமே கிடையாது. நான் தான் சொல்லுவேன்ல, எந்த இயற்கையான ஒரு பொருளுமே உங்களுக்கு வந்து ஒரு லேட்டான ரிசல்ட் கிடைக்குமே தவிர, ஆனா ஒரு பெர்மனண்டான ரிசல்ட்டும் கிடைக்கும். அதே சமயத்துல எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படுத்தாதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பொறுமை தேவை. அது மட்டும் இல்லாம இன்டேக்ன்றது, என்கிட்ட நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பொருள் நான் கொடுக்கும்போது கண்டிப்பா வந்து நீங்க இன்டேக் இது எல்லாமே வந்து எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி கொடுப்பேன். இப்போ உங்களுடைய ஸ்கின் நல்லா க்ளோவா மாறணும் அப்படின்னா நீங்க டெய்லியுமே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கும்போது ஸ்கின்னு மட்டும் இல்ல, உங்களுடைய முடிக்குமே நல்லது. உங்களுடைய ஸ்கின்னும் வந்து நல்ல க்ளோவாவும் மாற ஆரம்பிக்கும். எல்லாருமே நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் இந்த anti acne pack வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயோ இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கோ போய் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.